வீட்டுக்கு இருக்கிற டிவி காரணம் எந்த திருநாய் திருடிட்டு போச்சோ? என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏ கொடுக்கா புளியாங்க, நல்லா ஒர்க் பண்ணு.
ஆ டிவி ஒர்க் பண்ணுது பாரு.
டேய், நீ என்ன பரம்பரை?
நான் கட்டப்பொம்மன் பரம்பரங்கோ.
பொய் சொல்லாத, நீ குட்டபொம்மன் பரம்பரை.
ஏனுங்க டிவி கேள்வி கேக்குது, நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கீங்க?
அதுதான் நேருக்கு நேர் நிகழ்ச்சி.
ஆ,
இப்ப இங்கிலீஷ்ல நியூஸ் வரும் பாரு.
ஏ this no no gents toy, ladies toy, I saw so nice, so nice, front place, sitting place.
பாட்டு வருங்களா?
வரும். எஸ். ஏ பாசா பாரு, பாசா பாரு, பட்டாக்கத்தி பாசா பாரு, பாரு பாரு, பாசா பாரு, பாசா பாரு. எப்படி டிவியில வந்து ஆச்சரியமா இருக்குமே? எடா கையா படாங்க. என்னடா அது?
சன் டிவி காமிச்சுட்டு இருக்கேனே.
என்னது சன் டிவியா? எப்படி சன்னு டிவி?
அது என்ன? இது என்ன? அதான் சன் டிவி காமிச்சுட்டு இருக்கேனே.
ராத்திரில என்ன காட்டுவ?
ஸ்டார் டிவி காமி பண்ண.
எத்தனை நாளைக்கு நீ இந்த கிரிமினல் மைண்ட் வச்சு ஏமாத்தி பொழைச்சிட்டு இருப்ப? நீ ஏற்கனவே டிவி மேல கலர் பாட்டில வச்சு கலர் டிவின்னு சொன்னவன். என்ன டேய், அது எப்படி கரண்ட் இல்லாம உனக்கு டிவி தெரியுது?
அது எங்களை போல அறிவாளி தானே தெரியும்.
அறிவாளி நீ, அறிவாளி, பெரிய அறிவாளி, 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 அறிவாளி.
ஹலோ பிளீஸ், எல்லாரும் சொல்லுங்க. ஹலோ ஹலோ சொல்லுங்க. Hello please, hello
நீ அறிவாளி, அவ அறிவாளி. ஏண்டா வாடுவா ராஸ்கோல். இன்னும் அஞ்சு நிமிஷத்துல டிவி எடுத்து போய் உள்ள வைக்கணும். பிச்சு போடும் பிச்சு.
டார்லிங். மங்கம்மா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
போயா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
மங்கம்மா, அவசரப்பட்டு அந்த முடிவு எடுத்துடாத. இந்த வீரமான மீசைய பார்த்தா அப்படி சொல்ற?
பின்னணியா அந்த ஆளு உன்னை அடி அடி அடிக்கிறான், நீ வாங்கிட்டு சும்மா இருக்கியே.
That is fact.
இத பாரியா, நீ என்னைக்கு அந்த ஆளை அடிக்கிறியோ அன்னைக்குதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்.
அடிக்கிற சமயம் பார்த்து பிச்சு புடம் பிச்சு.
டேய், டிவி கொண்டு வந்து வச்சியா?
வைக்கிறேன், இல்ல வைக்கிறேன்.
என்ன விக்கிறியா? யார் சார் கை தட்டுனது? யார் சார் கை தட்டுனது?
வேண்டாங்க.
நீயா?
ஆமா, என்ற தகுதி தகுந்தப்பல வேலை கிடைக்குமா?
எதுக்கு? தகுதியா?
ஆ ஆ
அது உனக்கு இருக்கா? பஸ் ஸ்டாண்ட்ல பாஞ்சு முட்டாய் வித்த நாயி, காக்கூஸ் போன நேரத்தை சூட் கேஸ் திருடிட்டு வந்த நாயி, உனக்கு தகுதியா? துணி திரும்ப கட்டா கட்டா குடிடா.
ஆ ஆ ஆ எவ்வளவு வேணாலும் குடி.
எவ்வளவு தூரம் குடிவ? நல்லா குடி. சாப்பிடல ஆத்தா.
வாடா கருப்புசாமி, இது ஆறா உண்ட பின்னாடி சர்க்கோசு குரங்காட்டம்.
ஏண்டா மூஞ்சி குரங்கு மாதிரி வச்சிருக்க? ஊர் பேரை காப்பாத்துறா. ஆத்தா, இவன் என் ஊர்ல பிறந்துட்டா, சென்டிமீட்டர் டச் பண்ணிட்டா, இவனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க.
வேலையா? மூஞ்சில திருட்டுக்களை தாண்டவ மாடுதுடா.
அத உங்க குடும்ப கிடையாதா, அதை மாத்த முடியாது.
இவனை நம்பி எப்படா வேலை கொடுக்கறது?
என்னை நம்பி கொடுங்க.
யாரை நம்பி வேலை கொடுப்பீங்களோ கொடுக்குற வேலை நல்ல வேலையா இருக்கணும்.
நல்ல வேலையா?
ஆமாங்க,
கோயம்புத்தூர்ல கலெக்டர் வேலை காலியா இருக்குதான், போறீங்களா?
அவ்வளவு தூரம் என்னால போக முடியாது.
பக்கமா இருந்தா போயிருவாங்க. பேசாம.
சரி சரி, இந்த ஏர்ம கிரும மேய்க்கிற வேலையா ஏதாவது கொடு.
ஐயா, எருமை வேண்டாம், அது கருப்பா இருக்குமே.
ஏ வேணா சிகப்பு பெயிண்ட் அடிச்சிருவோமா?
வெள்ளை பசுமாடா தான் மேய்ப்பேன்.
வெள்ள பசுமாடா இருந்தா மேப்பானா?
பாசு மாடெல்லாம் இவனை நம்பி கொடுக்க முடியாதுடா.
அப்ப உனக்கு வேலையில போடா.
இல்ல இல்ல, எருமையே ஓகே, பரவாயில்ல.
இல்ல பண்ணி கூட மேய்க்க வேண்டியது வரும்.
சரி சரி, என்ன வேலை கொடுத்தாலும் ஒரு கண்ணு வச்சுக்க இவன் மேல.
ஏ
எரும மாட்டை தூக்கிட்டு போற மாதிரியே இருக்காண்டோ.
ஏண்டா எருமாட்டை தூக்கிட்டு போயிருவியா?
சேச்சே, வேலை ஓகே.
எப்படி வேலை ஓகேவா?
இந்த ரெஸ்ட் ஹவுஸ் கெஸ்ட் ஹவுஸ் நான் தங்குறதுக்கு.
எதுக்கு? நீ என்ன ஃபேமிலி மேனா பேச்சுலரா?
நான் ஃபேமிலி தான்.
அது நீ சொல்லவே வேண்டாம். இப்ப நீ என்ன கேட்ட?
Rest house.
ஆ காட்டுறேன்.
ஏனுங்க நாத்த குரல புடுங்குது.
கெஸ்ட் ஹவுஸ்க்கு செட் அடிச்சு வச்சிருக்காங்க.
அது சரி, என் கெஸ்ட் ஹவுஸ் எங்க இருக்கு?
வாங்க. அதாங்க.
ஏனுங்க மாடெல்லாம் தங்கி இருக்கு?
வேண்டாம், அதை மாத்திட்டு நாய்களா கட்டி வச்சிருவோம்.
இங்க தங்குறத பத்தி எனக்கு ஆட்சேபணம் இல்ல.
ஆ டேய் பல்ல கட்டி போடுவேன்.
ஏன்னா ஏசுநாதரே இங்க தான் பிறந்தாரு.
ஏசுநாதர் உன்னோட கம்பேர் பண்ணாதடா.
சரி ஓகே. My uniform
uniform கொடுக்க இது மிலிட்டரியாடா?
நான் யூனிஃபார்ம் இல்லாம வேலை செய்ய மாட்டேன்.
ஓ ஒன் மினிட். இந்தா.
இது கோமனா?
ஏன் அது வேண்டாங்கறியா?
இதுவா என்ற யூனிஃபார்ம்?
இங்க வேலை செய்யறவங்களுக்கு இதாண்டா யூனிஃபார்ம்.
சரி ஓகே. நம்ம ரெண்டு பேரும் முக்கியமான விஷயம் பேசணும்.
எதை பத்தி? இந்திய பொருளாதாரத்தை பத்தியா?
நோ நோ, எனக்கு மாச சம்பளம் என்ன?
மாசம் முப்பது ரூபா.
ஓகே.
ஆனா ஒரு சின்ன சேஞ்ச், தினம் ஒரு ரூபா நான் எடுத்துக்குவேன்.
என்ன ஒரு ரூபா தானே, எடுத்துக்கங்க.
பாரு, ஒரு ரூம் எல்லாம் கூப்பிடுறாங்க, போய் செட்டில் ஆயிக்க.
ம். ஓ, what of your beautiful lady? Huh? What of your beautiful chat? Ah, four. Ah, six.
ஐயோ,
கண்ணு. ஓ ஆ ஓ
அதே கண்ணு, அதே மூக்கு,
ஓ
அதே வாய், ஐயோ அதே கலரு.
ஆமா, என்னமோ சொன்ன, என்ன சொன்ன?
உங்களை மாதிரியே ஒரு புருஷன் வேணும்னு என் குல தெய்வத்துக்கிட்ட வேணும். அதே மாதிரி நீங்க இருக்கீங்க, அதான் சொன்னேன்.
ஆமா, யாரு உங்களை தெய்வம்?
அதோ
நான் தான் உனக்கு வரப்போற கண்ணா இல்லனா? வாட்டிய மூக்கு, வாட்டிய கண்ணா. டார்லிங், உன் ஸ்வீட் நேம் என்ன?
மைசூர் பாக்கு. ஏண்டா அவ பேர் ஸ்வீட்டா இருந்தா என்ன, காரமா இருந்தா என்ன? வேலைக்கு சேர்ந்த அன்னைக்கே ரவுசா வேலை வேலைன்னு அலைவீங்க, வேலை கிடைச்சுன்னா லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. போடா, இங்க வாடா. அது என்ன மூக்கு கீழே ரெண்டு ஈ ஓட்டிட்டு இருக்குது?
இது ஈ இல்லைங்க, வீரபரம்பரை மீச.
பாத்து தும்முனா கீழே விழுந்துற போகுது. பொம்பளை கிட்ட பேச மாதிரி மீச வச்சிருக்க. போடா போடா.
டார்லிங், மாலையில் சந்திப்போம்.
ஏய், உனக்கு தனியா சொல்லணுமா? இங்க வா. போடி.
மா மா மா,
மங்கம்மா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
எனக்கு சீக்கிரம் கண்ணால் ஆகணும்னு சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கேன்.
சாமிட்டு வா. எது உன் சாமி?
இதான் இந்த குலதெய்வம்.
ஓ, இதுதான் குலதெய்வமா?
ம்,
இது இல்லையா வேண்டிக்கிற? அதான் நான் இருக்கல்ல.
விடியா, நான் ஒரு வீரமான ஆம்பளை தான் கண்ணால கட்டிப்பேன்னு சொல்லிருக்கேன்ல.
Same same.
என்னண்ணே சாமி கும்பிட வந்தீங்களா?
ஏண்டா கோயிலுக்கு சாமி கும்பிட வராம சில திருடுவா வருவாங்க? டேய், இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், இன்னைக்கு ஒரு நாளாவது என்ன நிம்மதியா இருக்க விடு. போடா.
சரி. பிறந்த நாளா?
மா
மங்கம்மா, என்ன ஒரு வீரமான ஆம்பளை இல்லைன்னு தானே சொன்னேன்.
ஆமா.
அந்த ஆளை டே போட்டு கூப்பிடணும்.
ஆமா.
ஒரு டே என்ன, டே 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 டேன்னு கூப்பிடுறேன் பாரு.
எப்படியா
வந்து பாரு. அண்ணே கொஞ்சம் நில்லுங்கண்ணே.
என்னடா
உங்க பிறந்த நாளைக்கு என் மனசார வாழ்த்த போறேண்ணே.
அப்படியா? டேய் கண்ணா, நீ நிஜமாவா சொல்ற?
ஆமாண்ணே.
வாழ்த்துறா.
இங்கிலீஷ்ல பாடி வாழ்த்த போறேண்ணே.
இங்கிலீஷ், இத்தாலி, ஊசி பாசி வைக்கிற பாச எல்லாத்துலயும் வாழ்த்துறா.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday day day to you, happy birthday day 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 to you, happy birthday to you.
oh ah ah என்ன
English to you,
எங்க இன்னொரு பாடு.
happy birthday.
அங்க என்ன சிக்னல்?
அது சும்மா
சும்மாதான், அங்க ஒண்ணும் நடக்காதுன்னு எனக்கு தெரியும். என்ன டேன்னு சொல்லணும்.
இல்ல இல்லண்ணே.
சொல்லுவியா? இனிமே உன் வாழ்க்கையில வாயிலிருந்து வர்ற வார்த்தை டேன்னே வரக்கூடாது.
சரிண்ணே சரிண்ணே.
எந்த டேயும் வரக்கூடாது. ஓடிப்போ, ஓடி போய் சாணி பொறுக்கு.
அண்ணா இன்னைக்கு லீவுண்ணே.
ஏண்டா டேய் இங்க வா.
இன்னைக்கு சண்டே.
நாளைக்கு மண்டே, நாளானைக்கு டியூஸ்டே, அதுக்கு அடுத்த நாள் வென்ஸ்டே, அதுக்கு அடுத்த நாள் ஃப்ரைடே.
எனக்கு தவாலுங்க.
இந்த வந்துட்டேன். கொண்டாப்பா.
இந்தாங்க. ஏனுங்க ஒரு செயினை போடுங்க.
என்னது செயின்களா?
ஆமாங்க.
இதுக்கெல்லாம் நான் சரிப்பட்டு வராது. போட வேண்டிய ஆளை கூப்பிடுறேன். கருப்சாமண்ணே, கருப்சாமண்ணே,
என்றா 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 வரண்டா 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 என்றா.
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. தபால் வந்திருக்கு.
ஏன் அதை நீ வாங்க கூடாதாக்க?
அவன் கேட்கலாம், என்னால போட முடியாது.
என்றா கேட்டா என்றா
அவன்கிட்டே கேளுங்க.
இந்தாங்க.
இதை வாங்குறதுக்கு நான் வரணுமாக்கும்?
ஏனுங்க ஒரு செயினை போடுங்க.
ஏண்டா இத்தனோடு கடுதாசு கொடுத்துட்டு செயின் மோதிரம் வாட்சி வளையல் கேட்கறதுக்கு இது மாமியார் வீடாடா? இந்த நீயே வச்சுக்கோ.
ஏனுங்க நான் ஒரு கையெழுத்தானே கேட்டேன்.
என்றா கையெழுத்தா?
கையெழுத்து. அம்மா
எப்படா நீ கையெழுத்து கேட்கலாம்? யார பாத்துறா நீ கையெழுத்து கேட்கலாம்? இதுக்கு நீ செயினே கேட்டுக்கலாம்டா.
எனக்கு போஸ்ட் அடிச்சு போட்டீங்க.
என்றா நீ போஸ்ட்? கலெக்டர் போஸ்டா மந்திரி போஸ்டா?
எனக்கு ரிஜிஸ்டர் போஸ்ட் கையெழுத்து போட்டுதானுங்க ஆகணும்.
மறுபடியும் கேக்குறான்டா.
சரி போடுங்க, கையெழுத்து போடுங்க.
எப்படா போடுறது?
சரி அவனை போடுங்க.
டேய்
நிறுத்துங்க, சும்மா அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. கவர்மெண்ட் வேலைக்காரர் அடிச்சா ஜெயிலுக்குள்ள புடிச்சு போட்டுருவாங்க.
ஐயோ அம்மா ஒண்ணு நான் தொடவே இல்லப்பா, நான் இங்கதான் நிக்கிறேன்.
என்னது?
அவனே கேளுங்க.
ஓ
இந்தாங்க, நீங்களும் செயின் போடுவீங்களா?
ஆ போடுவார், ஒரு பத்து பதினஞ்சு பவுனுக்கு வாங்கிட்டு போ.
சு
என்ற கண்ணு ஆளு வர்றது கூட தெரியாம ஆர்வமா படிச்சுக்கிட்டு இருக்க. ஆறு எழுதி இருக்கா?
அமத்தோ தங்கச்சி படிப்பை முடிச்சு போட்டு நாளைக்கு பட்டணத்துல இருந்து வருது. அமத்தோ
அண்ணா, தங்கச்சி பட்டணத்துல இருந்து வர்றான், எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்னை தூக்கி சுத்துக்கிட்டோம்.
எப்படியாவது கஷ்டப்பட்டு இவனை தூக்கி வீட்டுக்கு பின்னால் இருக்கிற பாலுங்கணத்துல போட்டு கொன்னுட வேண்டியதுதான். வாடா கண்ணா, வந்து இடுப்புல இருக்கியா?
வேண்டாம் வேண்டாம், நீங்க என்ன நினைச்சீங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
ஏ ஐயோ, எஸ்கேப் ஆகிட்டானே. அடுத்த அட்டம்ல நீ க்ளோஸ்ரா.
தூங்குறியா? மங்கம்மாவை கல்யாணம் பண்ணோம்னா உன்னை அடிக்கணும். நீ முடிச்சு கட்டுக்கும் போது அடிக்க முடியல, இப்ப போட்டுறேன்.
நாய நாய,
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு
என்னடா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு கையில என்னடா கட்டை?
எக்ஸசைஸ் பண்ற என்ன? கரல கட்டண
நாய, நீயே ஒரு கரலா கட்டை, இதுல கரலா கட்டை வேற சுத்துறியா?
உடம்ப ஸ்லிம் பண்ண வேணாமா?
தண்ணிக்குள்ள செத்த தவளை மாதிரி இருக்கிற இந்த உடம்பு என்ன பண்ணாலும் சினிமாகாது. போட்டு போய் தூங்குடா.
அண்ணே மெத்த வாங்கினே தூக்கத்தை வாங்கலே.
அறிவு கெட்ட நாய, மெத்த வாங்கும் போதே ரெண்டு தூக்க மாத்திரையை சேர்த்து வாங்கிருக்கணும்டா. ரெண்டு போட்டா நல்லா தூங்கலாம், நாலு போட்டா த்ரூ டிக்கெட்டு, எட்டு போட்டா மண்ணை போட்டே தூங்கலாம். டிஸ்டர்ப் பண்ணாத, உள்ள போய் தூங்க.
அண்ணே நீங்க தூங்குங்க, நான் காவலுக்கு இருக்கேன்.
டேய், நீ யாரு என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா. நான் தூங்குனதுக்கு அப்புறம் கட்டையில அடி சாகடிக்கலான்னு பாக்குறியா?
நான் கொள்ளுவனா? ஒரே ஊருக்காரன் உங்க தம்பி மாதிரி. தம்பியுடையான் படைக்கு அஞ்சான்.
நான் அஞ்சறதே தம்பிக்காகத்தான். உன்னை நான் நம்ப மாட்டேன். இனிமே டெய்லி நீ வெளியே படுக்கிற, நான் உள்ள படுக்கிறேன். ஓகே?
ஓகே.
சரி, படுத்து போய் வித்துறாத.
தப்பிச்சுட்டவனே தப்பிச்சுட்டவனே.